இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சுதாகர் இனியாவை பார்த்து ரெஸ்டாரண்ட் விஷயமா வந்து அம்மா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா அம்மா ஒன்றும் சொல்லலைன்னு சொல்கிறார். மேலும் அம்மாவும் நானும் இதை பற்றி பேசவே இல்லை, எனக்கு தான் வந்து கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா வந்து வீட்டை இருக்க வந்து ரொம்பவே போர் அடிக்குது, பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னு சொல்கிறார். அதற்கு சுதாகரோட வைஃப், நானும் தானே இத்தனை வருஷமாக வீட்டை இருக்கிறேன், ஒரு நாள் கூட போர் அடிக்குதுன்னு சொன்னதே இல்லைன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சுதாகரும் இதுதான் சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசு, இப்போ போய் வந்து பிஸ்னஸை பார்க்க வேணாம்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா, சரி நான் வந்து ஜேர்னலிஸ்ட் வேலையை இன்னும் வந்து ரிசைன் பண்ணலை, அப்போ அந்த வேலைக்கு தான் வந்து போகட்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர், நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம், அத்தைக்கு வந்து துணியா வீட்டிலேயே இருன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து நிதிஷ் இனியாவை பார்த்து பதிலுக்கு பதில் பேசாத, அப்பா சொன்னா சரி என்ன கேட்கணும்னு சொல்லி கோபமா சொல்கிறார். பிறகு செழியன் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நிற்கிறார். அதை பார்த்த பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். அங்கே கவுன்சிலர் வந்து சாப்பிட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்த கவுன்சிலர் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்து ஆன்டிக்காகவே வந்து சாப்பிட வரலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட செழியன் வந்து கோவப்படுகிறார். பிறகு வந்து செழியன் கவுன்சிலரை வந்து அடித்து ஹோட்டலை விட்டு வெளியே போக சொல்கிறார். அதை பார்த்த பாக்கியா செலியா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து செழியன், இந்த கவுன்சிலர் ரொம்பவே கேவலமாக கதைக்கிறான், அதற்கு காரணம் நீதான் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து வந்து பாக்கியா வீட்டை வந்து செலியா ஏன் இப்படி செய்தனீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்டு செழியன், அந்த கவுன்சிலர் உங்களை பார்க்கத்தான் வந்து அந்த கடைக்கு வாரான்னு சொல்றான், அதுதான் கோபம் வந்தது அடிச்சனான்னு சொல்லி பாக்கியாவிடம் வந்து கத்துறார். அதை கேட்ட வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து கோவப்படுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.